உடற்பயிற்சி செய்கிறது உடல் உள ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் ஒவ்வொரு நாளும் எனது வாழ்க்கை உடற்பயிற்சியோடு துவங்குது. அதுவும் இந்த கடற்கரை பக்கத்தில் செய்கிறப்ப ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்டப்பாக இருக்கும். உடற்பயிற்சி முடிஞ்சதும் கடற்கரையை பார்த்து நின்று கைகளை நீட்டுறப்ப ஒரு புதியதோர் உலகத்தை நோக்கி நகர்றதா ஃபீலாக இருக்குது. இந்த கடல் அலைகள் ஒவ்வொரு முறையும் தாங்கள் முயற்சி செய்கிறத விடாமுயற்சிக்கான பாடத்தை சொல்லித்தருது. இது எல்லாம் ஏன் இங்கே இருக்குது? இதுக்கு யார் காரணம்? எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். இந்த சூழ்நிலை மாசுபாடுக்கு காரணிகள் நிறைய இருக்குது. நீர், நிலம், காற்று மாசுபடுதல் நம்ம சமுதாயத்துக்கு இழுக்கானது. ஒன்று, ஃபோன் எடுத்து ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அவேர்னஸை க்ரியேட் பண்ணலாம். Mr BAKI photo contest 2025 participate பண்ணி சூழ்நிலை மாசுபாடுக்கான பெஸ்ட் photographer அப்படிங்கிற ஒரு அவார்டை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலை மாசுபாடுக்கான காரணிகள் நிறைய இருக்குது. இந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸை நான் எடுத்து போட்டுட்டேன். I do my best, just wait.